வீரகேரளம்புதூரில் ஒரே மேடையில் யோகாவில் பல்வேறு நிலைகளில் உலக சாதனை படைத்து ஆறு சிறுவர் சிறுமிகள் அசத்தல். தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பீனிக்ஸ் யோகா பயிற்சி மையத்தின் சார்பில் யோகாவில் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் வீரகேரளம்புதூரைச் சேர்ந்த மருதுபாண்டியன் ரேவதி தம்பதியின் மகன் ஏழு வயது சிறுவன் மாதவன் ஐந்து யோகாசனம் செய்து கொண்டே ஐநூறு திருக்குறளை மனப்பாடமாக ஒப்புவித்து உலக சாதனை படைத்தான். இதைத் தொடர்ந்து பத்து வயது சிறுமி சுபாசினி உத்தித்த கூர்மாசனத்தில் அறுபது வினாடிகள் நிறுத்தி உலக சாதனை படைத்தார்.
Two, one, start.
இதேபோல் பத்து வயது சிறுமி பாலஸ்ரீ விருச்சிகாசனம் நிலையில் தமிழ் மாதங்களை எழுதி உலக சாதனை நிகழ்த்தினார். பனிரெண்டு வயது சிறுவன் ஜெகதீஷ் முத்துவேல் பத்ம விருச்சகாசனத்தில் நூற்றி ஐம்பது வினாடிகள் நிலைநிறுத்தி உலக சாதனை நிகழ்த்தினார். இதேபோல் பனிரெண்டு வயது மாணவி மகேஸ்வரி விருச்சிகாசன நிலையில் தமிழ் ஆத்திச்சூடி எழுதி உலக சாதனை படைத்தார். உலக சாதனையின் ஆறாவது நிகழ்வாக பதினான்கு வயது மாணவி காயத்ரி கண்ட பேருண்டாசனத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு மொத்த தமிழ் எழுத்துக்களையும் எழுதி உலக சாதனை படைத்தார்.
ஒரே நாளில் ஒரே மேடையில் நடைபெற்ற இந்த ஆறு சிறுவர் சிறுமிகளின் உலக சாதனை நிகழ்வை அங்கீகரித்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் உறுதி செய்து பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். இதற்கான ஏற்பாடுகளை வீரகேரளம்புதூர் பீனிக்ஸ் யோகா பயிற்சி மையம் நிறுவனர் மருதுபாண்டி, நிர்வாக இயக்குனர் ரேவதி மருதுபாண்டியன் ஆகியோர் செய்திருந்தனர். பிரபா சிவராமகிருஷ்ணன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வீரகேரளம்புதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை ராமலட்சுமி, தென்காசி அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவில் அறங்காவலர் குழு தலைவரும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில இணை செயலாளருமான ஒய் பாலகிருஷ்ணன், பாவூர்சத்திரம் எஸ்கேடி இயற்கை யோகா மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் சவுந்தரபாண்டியன், சுரண்டை கமலா மருத்துவமனை மருத்துவர் மம்தா ராவ், வீரகேரளம்புதூர் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் ஆறுமுகம், சுரண்டை புத்தகம் திருவிழா குழு ஒருங்கிணைப்பாளர் மா ஆறுமுகம், தென்காசி நோட்டரி பப்ளிக் வழக்கறிஞர் சுப்பையா, வீரகேரளம்புதூர் காவல் உதவி ஆய்வாளர் பவுல், அரசு நூலகர் வெற்றிவேலன், ஆய்குடி ஜேபி கல்லூரி உதவி பேராசிரியர் மனோஜ்குமார், வீரகேரளம்புதூர் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை தலைமை ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக், வின் வீரன் கோழி சோடா உரிமையாளர் வின்சென்ட் ராஜ், தென்காசி என்எஃப்எஸ் அறக்கட்டளை தலைமை ஒருங்கிணைப்பாளர் விஜய் மற்றும் மற்றும் சோழன் உலக சாதனை நிகழ்வின் நடுவர்கள் நீலமேகம் நிமலன், வழக்கறிஞர் கலைலிங்கன், பொதுச் செயலாளர் ஆர்த்திகா நிமலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.